P M C நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். எல்லாருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஐந்து நாளாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனுடைய சக்தியை பத்தி நாம அற்புதமா ஒவ்வொரு மாஸ்டர் நம்மளுடைய பிஎஸ்எஸ்எம் மாஸ்டர் சொல்லிட்டே வராங்க. இன்னைக்கு ஆறாவது நாள் வந்து காத்யாயனி தேவி அம்மன் இவங்களுடைய சக்தியை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். இவங்களுடைய சக்தி என்ன, அது எப்படி உருவாச்சுன்னு ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் முதல்ல பார்வதி தேவி தான் வந்து இந்த சக்தி எல்லாம் அடைஞ்சு காத்யாயனி தேவியாக மாறி இருக்காங்க. ஸோ இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்மளுடைய ஆக்ஞா சக்கரத்துலேருந்து ஆக்ஞா சக்கரம், அதுக்கப்புறமா திவ்ய நேத்திரம். திவ்ய நேத்திரம் அப்படின்னா நம்மளுடைய ஆஹ் தெய்வீகமான கண்ணு. அந்த ஆறு சக்கரால வந்து ஆக்ஞா சக்கரா சொல்லுவோம். ஆக்ஞா சக்கரா அப்படின்னா நம்மளுடைய மூன்றாம் கண். ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சு அந்த திவ்யமான கண்ணுக்கு போய் சேர்ந்து அங்கேருந்து அதுக்கப்புறமா என்ன ஆகும்னா நம்ம அந்த சிரஞ்சீவத்துவத்தை அடைவோம். அப்படின்னா இம்மார்டாலிட்டி அதுவும் சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து திவ்யத்துவம் அப்படின்னா அதுவும் இம்மார்டாலிட்டி. ஸோ இதெல்லாம் அடையிற அந்த ப்ராசஸை தான் வந்து காத்யாயனி தேவியுடைய சக்தி சொல்லுவோம். அந்த சக்தியை அடைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாமே வந்து தீரப்படும். அதுக்கு அந்த சக்தியை அடைஞ்ச அந்த அம்மன் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரெல்லாம் வந்து இந்த சக்தியை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறாங்களோ அம்மன் வந்து அவங்க எல்லாருக்கும் வந்து இதை கத்து கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து காத்யாயனி தேவி அம்மனுடைய ஆஹ் அந்த சக்தியுடைய விவரம். அதுக்கப்புறம் இங்க பார்வதி தேவி தான் வந்து காத்யாயனி தேவியாக ஆஹ் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இங்க நம்ம ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு நாள் பார்வதி தேவி வந்து சிவன் கிட்ட கேக்குறாங்க, நான் வந்து ஒவ்வொரு விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னும் போது ஒவ்வொரு அவதாரமா எடுத்துட்டே இருக்கேன், ஒவ்வொரு ஜென்மாவா எடுத்துட்டே இருக்கேன். ஆனா நீங்க வந்து இந்த ஒரு உடல்லையே வந்து எல்லாத்தையும் அடைஞ்சிட்டே போறீங்க, அது எப்படி அப்படின்னு பார்வதி தேவி கேக்குறாங்க. அப்ப சிவன் சொல்றாரு, நான் வந்து இதை அடையிறதுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு அமரத்துவ சித்தியை அடைஞ்சிருக்கேன். அப்படின்னா இம்மார்டாலிட்டிய நான் அது கத்துக்கிட்டு அது அடைஞ்சிருக்கேன். ஸோ நீ வந்து இது அடையல, அதனால உனக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த ஜன்மா ஆஹ் புதுசா எடுக்க வேண்டியது, அதுல அனுபவிச்சு மறுபடியும் இன்னொன்னு, இந்த மாதிரி பிறப்பு இறப்பு அந்த ஒரு சக்கரத்துல நீ இருந்துட்டே இருக்க. நீ கூட இது கத்துக்கிட்ட அப்படின்னா நீ கூட என்ன மாதிரி மாறலாம் அப்படின்னு சிவன் சொல்றாரு. அப்போ பார்வதி தேவி என்ன சொல்றாங்கன்னா, சரி நான் கூட இது கத்துக்கிறேன், எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ சிவன் வந்து சரி அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி தேவி சிவன் கிட்ட கேட்டு எல்லாமே கத்துக்கிறாங்க. ஆனா அதுக்கு அந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இன்னொரு குட்டி கதை. அது என்னன்னா, பார்வதி தேவிக்கு அடிக்கடி கோவம் வந்துட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த கோவம் வரும்போதெல்லாம் அவங்களுடைய உடல் வந்து கருப்பு வண்ணத்துல மாறிடும். அந்த மாதிரி மாறும்போது ஒரு நாள் சிவன் வந்து காளி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப் அப்படின்னா வந்து கருப்பான உடல் கொண்டவளே அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். அப்படி கூப்பிட்டதும் கூப்பிட்டதுமே பார்வதி தேவிக்கு கோவம் வந்துருச்சாம். இது எப்படியாவது நாம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டுல போயிட்டு அவங்க ஆஹ் கடினமான தவம் பண்ணாங்களாம். அந்த தவம் பண்ணும்போது நாரதர் வந்து பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்து காயகல்ப வித்யா அதை வந்து கத்து கொடுத்தாங்களாம். அது என்ன அப்படின்னா, அந்த உடலை வந்து நல்ல வலுவா தயார் செய்யற ஒரு வித்தையாம். ஸோ அந்த வித்தையை அவங்க உபயோகப்படுத்தி அவங்களுடைய உடல் வண்ணத்தை வந்து பொன் வண்ணமாக மாத்திக்கிட்டாங்களாம். அப்போ வந்து சிவன் வந்து பார்வதி தேவி கிட்ட கேக்குறாங்க, ஆஹ் நாம இப்போ ஒரு பயணத்தை தொடங்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க வந்து சரி போகலாம் வாங்க அப்படின்னு பார்வதி தேவி சொல்றாங்க. அப்ப சிவன் வந்து நந்தீஸ்வரரை கூப்பிட்டு மூணு பேரும் சேர்ந்து போயிட்டே இருக்காங்களா. கொஞ்ச தூரம் போனதுமே வந்து சிவன் ஆஹ் நந்தி, ஆஹ் நீ வந்து எனக்கு மிக பிரியமான ஒரு ஜீவன், எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீ எப்படின்னா என்னுடைய உயிர் மாதிரி, ஆனா உன்னை வந்து இதுக்கு இதுக்கும் மேல என்னுடைய பயணத்துல கூட்டிட்டு போக முடியாது, நீ வந்து இங்கேயே இருந்துக்கோ, இதுக்கு மேற்கொண்ட பயணத்தை நாங்க தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி போயினே இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா கங்காவை கூப்பிட்டு இதே மாதிரி சொல்லுவாங்க, நீ வந்து எனக்கு மிகவும் பிரியமானவள், எனக்கு ஆஹ் ரொம்ப அன்பானவள், ஆனாலும் நான் வந்து உன்னை இதையும் தாண்டி கூட்டிட்டு போக முடியாது, ஸோ நீ இங்க இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுமே வந்து ஆஹ் திரிசூலத்தை விட்டுருவாரு. இதே மாதிரி நீ எனக்கு அன்பானவன், ஆஹ் அன்பான திரிசூலம், ஆனாலும் நான் உன்னை மேற்கொண்டு கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லி திரிசூலத்தை விட்டுருவாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனதுமே அவர் வந்து பாம்பு பாம்பு இருக்கு இல்லையா, ம கழுத்துல போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பாம்புக்கு சொல்லுவாங்க, நீ வந்து நீ தான் எனக்கு சரியான ஒரு ஆபரணம், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ஆனாலும் இதுக்கு மேல நான் உன்னை கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாம்புக்கும் சொல்லி அங்கேயே விட்டுருவாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகும்போது என்ன ஆகும்னா, அந்த விபூதி விபூதிக்கு இதே மாதிரி சொல்லிட்டு அந்த விபூதியும் விட்டுருவாங்க. அப்போ பார்வதி தேவிக்கு சந்தேகம் எழும், என்னன்னா ஆஹ் சுவாமி நீ ஆஹ் அடுத்து நீங்க என்னையும் விட்டுருவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ சிவன் சொல்றாரு, இல்ல தேவி, நீங்க வந்து என்னுடைய உடல்ல பாதி, ஸோ நீங்க தான் நானு, நான் தான் நீங்க, உங்களை என்னால விட முடியாது, ஸோ நாம சேர்ந்து பயணத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனதும் ஒரு இடம் வரும். அந்த இடத்துல வந்து அவங்க உட்காந்துப்பாங்க. உட்காந்துட்டு அந்த இடத்துல தான் வந்து அந்த சிவன் வந்து பார்வதி தேவிக்கு அமரத்துவ சித்தி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு ஒரு பேர் இருக்கு. நம்ம வந்து அமர்நாத் அப்படின்னு கூப்பிடப்படுற ஒரு இடத்துல தான் வந்து ஆஹ் பார்வதி தேவிக்கு சிவன் அமரத்துவ சித்தி அப்படின்ற ஞானத்தை வந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த ஞானத்தை எல்லாம் அவங்க சொல்லும்போது பார்வதி தேவி ஒன்னொன்னா ஸ்வீகரிச்சுட்டே இருந்தாங்க. அது கடைசியா சொல்லி முடியிற நேரத்துல என்ன நடக்குதுன்னா, இது வந்து வேற யாருமே எந்த ஒரு ஜீவனுமே கேட்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லாத்தையும் அவங்க விட்டுட்டு போனாங்க. ஆனாலுமே கூட அங்க மரத்துல ஒரு கூடு இருந்துச்சு. அந்த கூட்டுல ஒரு பறவை வந்து அந்த அந்த எக்குல இருந்து வெளியில வர அந்த டைம், ஸோ அது எக்ல இரு இருக்கும்போது அந்த லாஸ்ட் மொமெண்ட்ஸ்ல ஆரம்பிச்சது கேட்கறதுக்கு. அது வெளியில வந்து கொஞ்ச நேரம் ஆன வரைக்கும் அந்த ஸ்டோரி, அந்த அமரத்வ சித்தி என் எப்படி செய்யணுன்றது சிவன் சொல்றது எல்லாமே அந்த பறவை வந்து கேட்டுடுச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து சிவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா யாருமே கேட்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனாலும் அந்த பறவை கேட்டுருச்சு. முக்கியமா என்ன சொன்னாங்க பார்வதி தேவினா, இந்த விஷயம் எல்லாமே கத்துக்கிட்டு இருக்கும் போது அவங்க உணர்ந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாம வந்து நம்மளுடைய அரிஷட் வர்க்கத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு எமோஷனை வந்து நாம ஜெயிக்கணும். ஒவ்வொரு உணர்வுகள், கோபம் வரும்போது ஒரு உணர்வு இருக்கும், சந்தோஷம் இருக்கும்போது ஒரு உணர்வு, அந்த மாதிரி பல வகையான உணர்வுகள் எல்லாத்தையுமே வந்து நாம ஜெயிக்கணும். அதுக்கப்புறமா வந்து நமக்கு நான் நானு நீ இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்களத்தையும் ஆஹ் ஜெயிக்கணும். அதுக்கப்புறமா வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாவற்றையும் நாம ஜெயிக்கணும். அதுக்கப்புறமா ஆஹ் பந்தங்கள் இருக்கு இல்லையா, ரிலேஷன்ஷிப்ஸ், நம்ம ஃபேமிலியில ஒவ்வொருத்தர்கிட்ட நமக்கு ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், அது எல்லாத்தையுமே கூட நாம ஜெயிக்கணும். அதுக்கப்புறமா இந்திரியங்களை ஜெயிக்கணும். இந்திரியங்கள் அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ்டர்னல் ஆர்கான்ஸ், இன்டர்னல் ஆர்கான்ஸ், இது கூட நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மாவை நாம ஜெயிக்கணும்.
ஆஹ் இப்போ நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு வந்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஃபேமிலியில நாலு பேர் இருப்பாங்க. நாலு பேர் கூட நமக்கு ஒவ்வொரு விதமான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். அது எல்லாத்தையும் நாம அற்புதமா வாழணும், ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மள நாம எந்த வகையில யோசிக்கிறோம், நம்ம கிட்ட நாம எவ்வளோ அன்பா இருக்கோம், நம்மளை பத்தி நாம எவ்வளோ புரிஞ்சிருக்கோம், நமக்கு எவ்வளோ தெளிவு இருக்கு நம்ம மேல அப்படின்றது நமக்குள்ள இருக்கிற அந்த ஞானத்தை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த நமக்கும் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மாவுக்கு இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு நீடிச்சு நிலைச்சு நிக்குதோ அந்த ஒரு வெளிச்சம்தான் வந்து நாம நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட, நம்ம சார்ந்து இருக்கிற எல்லார் கூடவும் அந்த ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரியே நீடிக்கும். ஸோ இதை ப இதனுடைய ஞானத்தை நாம ஃபுல்ஃபில்லா வாங்கிட்டு அதையும் ஜெயிக்கணும். ஆஹ் கடைசியா நமக்கு பிடிச்ச விஷயம் எதுவா இருந்தாலும் எல்லாத்தையுமே நாம விட்டுடணும், ஜெய் ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் விட்டுடணும். ஸோ இங்க வந்து ஆஹ் பத்ரி சார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நாம வந்து எல்லா விஷயத்தையும் ஜெயிக்கணும். அப்போ முதல்ல எல்லா விஷயத்தை பத்தியும் நாம ஞானத்தை வாங்கணும். வாங்கினதுக்கு அப்புறமா அந்த ஞானத்தை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில உபயோகிக்கணும். உபயோகிச்சதுக்கு அப்புறமா நமக்கு அந்த வர்ற அனுபவங்களை சேகரிக்கணும். சேகரிச்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் நாம விட்டுறணும். நாம எ இப்போ நம்ம ஒன் ஒரு விஷயத்த விடணும் அப்படின்னா முதல்ல அது இருக்கா இல்லையான்னு நாம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் பத்ரி சார் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அது உபயோகப்படுத்தி அதனுடைய அனுபவங்களை வாங்கி அதுக்கப்புறமா தான் உங்களால அது விட முடியும். ஸோ நாம இங்க எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா விடுறதுக்காக தான் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, ஆஹ் இந்த தேவி நவராத்திரி ராத்திரின்னு ஏன் சொல்றாங்கன்னா, ராத்திரியில தான் நாம நமக்குள்ள போயிட்டு நமக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை வந்து ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா வெளிப்படுத்துறதுக்காக செய்யற அந்த தியான சாதனை தான் அந்த நவராத்திரின்னு சொல்றோம். ஸோ இந்த நவராத்திரியில ஒவ்வொரு ராத்திரியும் நீங்க தியானம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா, அந்த அன்னைக்கு இருக்கிற அந்த தேவி சக்தியை வந்து உங்களால முழுமையா உள்வாங்க முடியும். உள்வாங்கிட்டு அந்த ஞானத்தையும் உள்வாங்கி அந்த சக்தியும் உள்வாங்கி நீங்க திரும்ப அடுத்த நவராத்திரி வரைக்கும் அந்த சக்தியை நீங்க உபயோகிச்சுக்கலாம். இப்ப நாம ஒவ்வொரு நாளுமே வந்து தியானம் செய்யணும். ராத்திரி முழுக்க நாம தூங்காம தியானம் செய்யணும். யாரெல்லாம் தியானம் செய்யறாங்களோ அவங்களுக்கு அந்த தேவியுடைய ஆஹ் சக்தி நமக்கு கிடைக்கும். நமக்கு ஜென்ரலா நம்ம பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஆஹ் உங்களுக்கு அந்த கடவுளுடைய அருள் இருக்கட்டும் அப்படின்னுவாங்க. அருளெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையானதெல்லாம் அந்த கடவுள் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே ஒரு சக்தி ஸ்வரூபம் தான். அந்த சக்தி அவங்க எப்படி அடைஞ்சாங்களோ அந்த ஞானம் தான் நமக்கு வேணும். அந்த ஞானத்தை வாங்க தான் வந்து ஒவ்வொரு நாளுமே ராத்திரி முழுக்க உட்காந்து தியானம் செய்யணும். இதுதான் வந்து பத்ரிஜி நமக்கு நவராத்திரியில கொடுத்த மெசேஜ். யாரெல்லாம் தியானம் செய்யாம தூங்குறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஆஹ் எரும மாடுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நான் நமக்கு அந்த சக்தி வாங்குற ஒரு வாய்ப்பு இருந்தும் கூட நாம அந்த தியானம் செய்யாம நாம படுத்து தூங்குறோம் அப்படின்னா பத்ரி சார் சொல்ற வார்த்தை என்னன்னா எரும மாடு அப்படின்னு சொல்றோம். ஸோ நாம இனிமேல்ட்டு எப்போ நவராத்திரி வந்தாலுமே சரி, ராத்திரி அப்படின்னா எதுக்கு ராத்திரின்னு சொன்னாங்க, அந்த ராத்திரிக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நாம தியான சாதனை செய்து அந்த சக்தியை உள்வாங்கிறதுக்காக தான். அதுக்கப்புறமா இதனுடைய பொருள் என்னன்னா, நம்ம வந்து நமக்கு இருக்கிற அரிஷட் வர்க்கங்கள், நமக்கு இருக்கிற அந்த பஞ்சபூதங்கள், ஆஹ் நமக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ், அந்த பந்தங்கள் எல்லாவற்றையும் நாம தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம வாங்க முயற்சி பண்ணோம். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நாம விட்டுட்டு அந்த சக்தியை நோக்கி நாம பயணம் செய்யணும். இதுதான் வந்து காத்யாயனி தேவியுடைய சக்திக்கு உண்டான ஈடான ஆஹ் விளக்கம். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பிஎம்சி சேனல் எல்லா டீம் மெம்பர்ஸ்க்கும் வணக்கம். Thank you.